Namma Palani யில் சிவராத்திரி கொண்டாட்டங்கள் நேற்று ஜெகஜோதியாக கொண்டாடப்பட்டது. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து palani பெரியநாயகி அம்மன் கோயில். எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா, தைப்பூச கூட்டம் மாட்டம் இருந்தது. முன்னாடி அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க வர்ற மக்கள் எல்லாருக்கும். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து இரவு ஒரு 11:30 மணி இருக்குங்க. கூட்டம் வந்து அப்படியே ஏறிக்கிட்டே இருந்தது. நல்ல கூட்டம். ஸோ நம்மளும் வந்து உட்காந்து கொஞ்ச நேரம் சாமி தரிசித்தோம். அந்த சிவன் இருக்கிற சன்னதிக்குள்ளே போக முடியல, அவ்வளோ ரஷ்ஷு. கொஞ்ச நேரம் அந்த இடத்துல உட்காந்து நம்ம நண்பர்கள் ஃபாலோவர்ஸ் எல்லாம் வந்தாங்க, பார்த்து பேசிட்டு, உறவினர்களும் வந்திருந்தாங்க, எல்லார்ட்டையும் பேசிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. அப்புறம் நம்ம ஊர் சிவன் ராத்திரி கொண்டாட்டம் அப்படின்னாலே ரொம்ப விசேஷமானது பெரியாவுடையார் கோயில் தான். அடுத்து வண்டி எடுத்துகிட்டு நேராக அங்கே வந்துட்டேன். ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த பரதநாட்டியம், கச்சேரி, அன்னதானம்னு சொல்லிட்டு பிரமாதமாக இருந்தது. அங்கேயும் நல்லா சிறப்பாக சாமி கும்பிட்டு சுற்றிட்டு, அதுக்கப்புறம் நம்ம ஏரியா தட்டாங்குளம் புதுநகரில் ஒரு சிவன் கோயில் இருக்குது, அங்கே போகாமல் இருக்க முடியுமா? கடைசியாக அங்கே வந்து 12 மணிக்கு அங்கே தான் பூஜை நடந்து சாமி தரிசிச்சுட்டு சிவராத்திரியை கொண்டாடி முடிச்சாச்சுங்க.